அப்படியே இருக்கணும். கை மேலே தூக்கணும். ஓகேவா? உடம்பு லூஸாக இருக்கணும். மூச்சு ஆ ஆழமாக மூச்சு எடுங்க. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அவ்வளோதான். மூச்சு நல்லா ஆழமாக எடுக்கணும். மெதுவாக மூச்சு வெளியே விடணும். ஓகே. இந்த இது அழுந்துதா? இல்லை. மூச்சு ஆழமாக ஃப்ரீயாக மூச்சு வெளியே விடுங்க. ஆ எடுச்சா? இதெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சா?
Doctor M Narayanan group of YouTube channel வழங்கும் doctor ask twenty four news YouTube channel நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். வர்மக்கலை அப்படிங்கிறது நாடி நரம்பு ஒரு குறிப்பிட்ட புள்ளிய மையமா கொண்ட தற்காப்பு கலை, பாரம்பரிய பண்டைய மருத்துவ முறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம், இதுல வந்து முழுமையா நோய்களை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகளுடைய பின்னணி என்ன, பதில்கள் என்ன அப்படிங்கிறத பத்தின ஒரு முழுமையான விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சார் வணக்கம் சார்.
அம்மா வணக்கங்கம்மா.
சார் உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், என்னோட பெயர் சிவசுப்ரமணியம். இப்போ நம்மளோட கிளினிக் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் நம்மளது வந்து கணுவாய் இடையர்பாளையம். அதிலிருந்து நமக்கு மருதமலை போகிற ரோட்டில் சோப்பு கம்பெனி பக்கத்தில் நம்ம கிளினிக் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இவர் மோட்ரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு, பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு. இவர் அதிகமாக அந்த மோட்டர் அது வந்து அதிக எடை உள்ளதை அடிக்கடி தூக்குறாரு. அதனாலேயே இவருக்கு இடுப்பு பிடிச்சிக்குது. டிஸ்க்கு வந்து இவருக்கும் பொருளாப்ஸ் ஆகிருக்கு. இவர் வந்து ஏற்கனவே ஒரு முறை இவருக்கு சிகிச்சை கொடுத்ததுல ரொம்ப வலி இருந்ததை நம்ம குறைச்சாச்சு. இருந்தாலும் இவருக்கு வந்து லைட்டாக அந்த நம்னஸ் காலில் தெரியுது. அதுக்காக வேண்டி திரும்பவும் சிகிச்சை எடுக்கிறதுக்கு வந்திருக்காரு. தலையை இது ஒரு நிமிஷம் ஆ இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, ரிலாக்ஸாக அப்படியே இருங்க. நார்மலாக மூச்சு வாங்கணும். மூச்சு ஆழமாக எடுத்துகிட்டு வெளியே விடுங்க. உடம்பு லூஸாக இருக்கணும், டைட் பண்ணக்கூடாது. வலிக்கு கொஞ்சம் எடுக்கும்போது அப்புறம் சரியாக போயிடும். மூச்சு எல்லாம் ஆழமாக எடுத்துக்கலாம், மெதுவாக வெளியே விடணும். திரும்ப அதே போல் ஆழமாக எடுத்துகிட்டு வெளியே விடணும். அதே போல் மூச்சு ஆழமாக எடுத்துகிட்டு வெளியே விடுங்க.
திரும்பவும் அதே போல் ஆழமாக எடுத்துகிட்டு வெளியே விடுங்க. ஒன் சைட் படுக்கணும். ஆ ஒரு கால் நல்லா கீழே இருக்க கால் நீட்டி மேலே கால் மடிக்கணும். இந்த கை தலைக்கு, இந்த கை இப்படி உடம்பு ஃப்ரீயாக. மூச்சு ஆழமாக எடுங்க, வெளியே விடுங்க. ஓகே, ஆப்போசிட்டில் இந்த கை இங்கே, ஆ இந்த கை இங்கே. உடம்பு நல்லா ஆழமாக மூச்சு எடுங்க, உடம்பு ஃப்ரீயாக வைங்க. ஆ சத்தம் கேட்டுச்சா? இப்போ தான் அது பொசிஷன் வந்திருக்கு. ஓகே, மேலே பார்த்து படுக்கணும். ஏன் திரும்பவும் மாறி இருக்கு? திரும்பவும் எலும்பு மாறி இருக்கு. அன்றைக்கி தானே பொசிஷன் எடுத்து வச்சேன். உடம்பு லூஸாக, லூஸ் லூஸ் லூஸ். கால் லூஸாக இருக்கணும், டைட் பண்ணக்கூடாது. காலை மடித்தா மடிக்கணும். ஃப்ரீ. Okay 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 okay. இப்போ எழுந்து நின்று எந்திரிக்கணும். இங்கே வந்து நிற்கணும், அப்படியே இருக்கணும். கை மேலே தூக்கணும். ஓகேவா? உடம்பு லூஸாக இருக்கணும். மூச்சு ஆ ஆழமாக மூச்சு எடுங்க, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அவ்வளோதான். ஓகே, உடம்பு ஃப்ரீயாக இருக்கணும். இப்போது கை வந்து இப்படி இப்படி வச்சுக்கணும். ஓகேவா? மூச்சு நல்லா ஆழமாக எடுக்கணும், மெதுவாக மூச்சு வெளியே விடணும். ஓகே, இந்த இது அழுந்துதா? இல்லை. மூச்சு ஆழமாக ஃப்ரீயாக மூச்சு வெளியே விடுங்க. ஆ எடுச்சா? இதெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சா?
டோட்டல் லம்பாரே இப்போ நார்மல் ஆயிருக்கும்.
சார், இப்போ மோஸ்ட்லி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடல் சூடு இருக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து உடல் சூடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கே கேள்விப்படுறோம். ஸோ இந்த உடல் சூடு வந்து குறையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? உணவு முறைகள் இல்லை வேற ஏதாவது சப்ளிமெண்ட் எடுத்துக்கணுமா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? டிப்ஸ் இருந்தால் கொடுங்க சார்.
ஓகே, ஓகேங்க. பொதுவாக நமக்கு வந்து அவங்க என்ன தேகி அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம பார்க்கணும். பித்த தேகியா இல்லை பித்த கலப்பு தேகியா அப்படின்னு. அவங்களுக்கு தான் அதிகமாக இந்த சூட்டு பிரச்சனைகள் வரும். அப்புறம் ரொம்ப சிஸ்டம் பார்க்குறவங்களுக்கு, அப்புறம் ரொம்ப பயணம் டூ வீலரில் ஹெல்மெட் எல்லாம் இல்லாமல், இல்லைன்னா அந்த மிரரை கொஞ்சம் மேலே தூக்கி விட்டுட்டு பயணம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்கள் வழியாக அந்த சூடு கல்லீரலை பாதிக்கிறதுக்கு அதிகமான காரணிகள் இருக்குது. இவங்க பெரும்பாலும் வந்து என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். நல்லெண்ணெயோ தேங்காய் வச்சு பயன்படுத்தலாம். எண்ணெய் வச்சு குளியல். எண்ணெய் குளிக்கிறதுக்கான நாட்கள்னு தனிப்பட்ட முறையில் நமக்கு சனிக்கிழமை புதன்கிழமைனால இருக்குது. பெரும்பாலும் ஆண்களுக்கு சனிக்கிழமையும் பெண்களுக்கு புதன்கிழமையும் நம்ம வச்சு குளிக்கிறது வழக்கம். அதே போல் வந்து சீதள உடல் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா சளி பிடிச்சிக்கும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு முறையாக ஒரு மருத்துவரை அணுகி வந்து சிகிச்சை வந்து நீங்கள் இந்த மருந்துகள் எடுத்துக்கலாமா அல்லது இந்த எண்ணெய்கள் பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதன்படி பார்க்கும்போது வீட்டில் நீங்கள் பயன்படுத்தக்கூடியது தேங்காய் நல்லெண்ணெயும் தான். அந்த நல்லெண்ணெய் வந்து அளவுக்கு அதிகமாக சீதள உடம்பு இருக்கிறவங்களுக்கு மூக்கொழுகாமல் பார்த்துக்கணும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த எண்ணெய்களில் ரெண்டு மிளகுலேருந்து ஒரு எட்டு மிளகு வரைக்கும் உள்ளே போட்டு அந்த எண்ணெயில் பொரிச்சுக்கணும். அல்லது சீரகத்தை உள்ளே போட்டு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அந்த எண்ணெயினுடைய அந்த குளிர்ச்சி தன்மை கொஞ்சம் மாறிடும். அதுக்கப்புறம் அளவாக ஃபஸ்ட்டு வச்சு பார்க்கணும். எடுத்த உடனே நிறைய வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உச்சியை நினச்சி விட்டு ஒரு வாட்டி நம்ம நல்லா இருக்காங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். அப்புறம் வந்து இல்லை அது நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா தான் நம்ம நிறைய வைக்கணும். இப்போ இல்லை மற்ற காலங்கள் என்னால் எண்ணெய் வச்சு குளிக்க முடியல, ஆனால் வந்து மாற்று வழிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொப்புளில் எண்ணெய் வைக்கலாம். அதே போல் நம்ம பாதத்தினுடைய நடுப்பகுதிகளில் எண்ணெய் வச்சு விடலாம். அதே போல் நம்மளுடைய ஏனல்ல ஆசன வாயில மேலே எண்ணெய் வச்சு விடலாம். இது எல்லாமே குளிர்ச்சிக்கான பகுதிகள். அங்கே வைக்கிறதுனால உடல் குளிர்ச்சி பழைய நிலைமைக்கு வந்துருங்க. வெப்பமெல்லாம் நல்லாவே வந்து குறைஞ்சு வெப்ப சமநிலை நடக்கும் அங்கே. சரிங்களா? இந்த குளிர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும்.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்த வர்ம சிகிச்சை முறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாருடைய கிளினிக் அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய யூடியூப் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தென் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.